Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ இந்த டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க அந்த நம்பர் மூலமாக வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுக்கப்புறம் டெலகிராம் சேனல் லிங்கு லிங்கு தான் கொடுத்துருக்கேன். அது மூலமாக தான் நீங்கள் என்னுடைய சேனலுக்கு வரணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் K V K three astrologer அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி டெலகிராமில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் ஃபேக் சேனல் வந்துருச்சு. அதில் போய் பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. நான் இதில் சொல்கிற ரிசல்ட் எல்லாமே முற்றிலும் இலவசம். டெலகிராமில் சொன்னாலும் லிங்கு மூலமாக வந்தவங்களுக்கு டெலகிராமில் சொன்னாலும் அதுவும் ஃப்ரீ தான். அதனால் பணம்ங்கிற விஷயத்த நீங்கள் எடுக்க வேண்டாம். அது போக அப்படி நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நானும் என் நான் ஒளிபரப்பக்கூடிய அந்த யூடியூப் சேனல் ரெண்டு பேரும் பொறுப்பாக மாட்டோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இதை நீங்கள் கா தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ பதிவு பண்ண முடியும். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு பதிவு தான். இது எல்லா வீடியோலையும் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போதே இதுதான் வரும். இதை புதுசாக வர்ற சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுட்டு தான் நீங்கள் வீடியோவுக்கு உள்ளே போகணும். அது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். Thank you. K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ இருபதாவது மேட்ச் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இருபத்தோராவது மேட்ச், இருபதாவது மேட்ச் தான் கடைசி மேட்ச்சு. நீ நான் வீடியோ பதிவு பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் டெலகிராம்லேயும் ஏகப்பட்ட மெசேஜ். அதை நான் உட்காந்து படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லாமல் போச்சு. இந்த மாதிரிலாம் அன்பு தொல்லை அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா எவனோ ஒருத்தன் சொ பண்ணுற தப்புக்காக நம்ம மற்றவங்களையும் கோச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது, குறை சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் வீடியோ தொடர்ந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்ன தகவல் அப்படின்னா, வார்னிங் அப்படின்னு ஒன்று புதுசாக இப்போ சேர்த்துருக்கேன். அதாவது என்னுடைய வீடியோவில் ஃபஸ்ட்டே வார்னிங் அப்படின்னு வந்துடும். அதில் ஒரு ஆடியோ போட்டிருக்கேன். அதை கேட்டுட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், வீடியோ பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் என்ன நம்பி வர்றீங்க அப்படிங்கிற க வர்றதுனால உங்களுடைய பாதுகாப்பு எனக்கு ரொம்ப அவசியம். அதை புரிஞ்சுக்கிறங்க. ராங் கமெண்ட் போடுறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் நான் வந்து எப்படி மதிக்கிறேன்னா, நான் போட்டிருக்க செருப்பு இருக்குல்ல, செருப்பு அதில் ஒட்டின அசிங்க மாதிரி அவங்கெல்லாம். அதனால் நான் அவங்கெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. சில பேர் கேட்டாங்க ராங் கமெண்ட் போடுறதுனால நீங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டீங்களான்னா, அது வந்து எப்போவுமே ஏதாவது நல்லது செய்யணும்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறதே அவங்களுக்குலாம் வேலையாக இருக்கும். அதனால் அதை நான் பெருசாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா எனக்கு போன ஐபிஎல்லே இந்த இதெல்லாம் வந்துச்சு. அது அவங்கெல்லாம் ம மதிக்கிறதே கிடையாது. அது இவ்வளோ நேரம் அவங்கள பற்றி பேசுகிறதே தப்பு முதல்ல. சரி, இன்றைக்கி மேட்ச்சுக்கு வருவோம். இருபத்தி ஓராவது மேட்ச் L S G. அதில் வந்து கேஎல் ராகுல் கேப்டனாக இருக்கார். G T அதில் வந்து எஸ் கில் கேப்டனாக இருக்கார். இப்போ இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச் இரவு ஏழு முப்பதுக்கு லக்னோவில் நடக்குது. இப்போ L S G first batting பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம்.
கியூ டி கோக் அவருக்கு நல்லா இருக்குது. கேஎல் ராகுல், எம் ஸ்டாயினிஸ், என் பூரன், கே பாண்டியா, அதுக்கப்புறம் என் உல்ஹாக், எம் யாதவ் இவங்களை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸ் யார் யாருன்னு சொல்லிடுறேன். எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் கியூ டி கோக், கேஎல் ராகுல், டி படிக்கல், M Stoinis, N Pooran, K Pandya, R Bishnoi, Y Thakur, N Ul Haq, M Yadav, M Siddharth இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு. ஜிடியை பொறுத்த வரைக்கும் W Saha, S Gill, K Williamson our last மேட்ச்சில் வந்துட்டார். S Sudharsan, V Shankar, R Tewatia, A Omarzai, R Khan, N Ahmed, U Yadav, D Nalkande, M Sharma இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளையாண்ட பிளேயர்ஸ். இப்போ எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா நல்லா இருக்குன்னு பார்ப்போம். கியூ டி கோக், கேஎல் ராகுல், எம் ஸ்டாயினிஸ், என் பூரன், கே பாண்டியா, என் உல்ஹாக், எம் யாதவ் இதில் எடுத்துக்கலாம். ஜிடியை பொறுத்த வரைக்கும் W Saha, S Gill, K Williamson, S Sudharsan, R Tewatia, அதுக்கப்புறம் ஏ ஓமர்சாய், ஆர் கான், டி நல்கண்டே இதில் எடுத்துக்கலாம். இப்போ எம் சர்மா அவருக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. வந்தால் விக்கெட் போடலாம், ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அது நீங்கள் வந்து வேணால் எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி வின் பண்ண போகுதுன்னா ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணிடும். இப்போ எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணால் எல்எஸ்ஜி வின் பண்ணிடும். ஜிடி ஃபீல்டிங் பண்ணால் ஜிடி வின் பண்ணிடும். இப்போ இந்த ஃபீல்டிங் பேட்டிங் பண்ணால் அப்படிங்கிறது நிறையா பேர் குழப்பமாக இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ டாஸ் போட்டோடனே இப்போ ஏழரை மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. டாஸ் போட்ட உடனே ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடுது, எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணுதுன்னா எல்எஸ்ஜி வின் பண்ணிடும். இப்போ ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிடி ஃபீல்டிங் பண்ணால் ஜிடி வின் பண்ணிடும். இதுதான் ஃபீல்டிங் டீம் வின் அப்படின்னு சொல்கிறது. அது நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரியும். இடையில ரெண்டு வீடியோ விட்டுட்டோ இல்லை வேறு பல வீடியோக்கள் போய் பார்த்துட்டு வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் பார்த்தே இருக்கும், பார்த்துக்கிறோங்க. இப்போ ஜிடி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எல்எஸ்ஜி ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா W Saha, S Gill, K Williamson, S Sudharsan, R Tewatia, அதுக்கப்புறம் டி நல்கண்டே. எல்எஸ்ஜி சைடு வந்து Q de Kock, KL ராகுல், M Stoinis, N Pooran, K Pandya, N K Pandya, அதுக்கப்புறம் ஒய் தாகூர், எம் யாதவ் இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணும் எல்லாமே சொல்லியாச்சு. அதாவது ஃபீல்டிங் பண்ணுற டீம் வின் அப்படி, அதாவது ஏழரை மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் அப்படி எடுத்துக்கிறேங்க, அப்படி புரிஞ்சுக்கிறோங்க இனிமேல். இப்போ இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னா எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் கியூ டி கோக் அவருக்கு நல்லா இருக்குது. கேஎல் ராகுல், M Stoinis, N Pooran, K Pandya, எம் யாதவ், அதுக்கப்புறம் W Saha, S Gill, K Williamson, S Sudharsan, R Tewatia, D Nalkande. இவங்க பூராமே சிறப்பாக இருக்குது. பன்னெண்டு பேரோ பதினோரு பேரோ வருது. இதில் ஒரு பெஸ்ட்டு பிளேயர்ஸு ஒரு நாலஞ்சு பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த கேப்டன் விசியெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. பெஸ்ட்டு பிளேயர்ஸ்னால் நீங்கள் தான் அதில் சூஸ் பண்ணிக்கிறணும். அப்புறம் சில பேர் சொல்றீங்க இது அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் இல்லை, அவர் அதாவது ஏற்கனவே விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு ஏற்கனவே விளாண்டதை அந்த டேட்டா எடுத்து வச்சு அதை வச்சு அடிச்சு விட்றாரு அப்படின்னு. அப்போ டேட்டா வச்சு அடிக்கிறதுல வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒருவர் அடிபடுவார் அப்படின்லாம் அதில் வருமா என்னங்கிறது தெரியல. இந்த பிளேயர்ஸுக்கு இந்த இடத்துல அடிபடும், இவருக்கு கிரவுண்ட் விட்டு வெளியே போவார் அப்படிங்கிறதெல்லாம் அதில் அந்த டேட்டாவில் எதுவும் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஒரு அளவுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னாக்கா அஸ்ட்ராலஜி படிச்சிருந்தாத்தான் முடியும். இல்லை நீங்கள் அப்படி திறமையாக உள்ளவங்க நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கணும். இது அஸ்ட்ராலஜின்னு ஏன் உள்ளே வர்றீங்க? அதுக்கு நிறையா வந்து வெறும் கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் இருக்குது, அதில் போய் பாருங்கள். நீ அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷனுக்கு உள்ளே வர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ உங்களுக்கு அதை விட இதில் ரிசல்ட் நல்லா இருக்குது சொல்கிறது கரெக்டாக இருந்தானே உள்ளே வரீங்க. அப்புறம் தேவையில்லாமல் எதுக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு, அதாவது ஏதாவது போடணும் அப்படிங்கிறதுக்காக போடாதீங்க. பார்த்த உடனே நான் செய்கிற முதல் வேலை ஹைடு யூசர், அதை கொடுத்து விட்றேன், முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான் டெல அது கமெண்ட்டும் போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீ நல்லா இல்லாமல் நாசமாக போனாலும் போயிட்டு போ, அடுத்து யாராவது ஒரு கொஞ்சம் பேர் நல்லா இருப்பாள், அதுக்காக வழி விட்டு ஒதுங்கி போயிடுறது நல்லது. அதாவது இந்த ராங் கமெண்ட் போடுறவங்களுக்கு சொல்லிட்டேன், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. மறுபடியும் சொல்கிறது தான், என்னுடைய சேனல் இலவச பதிவு தான். நீங்கள் பணம் கட்டி ப்ளே பண்ணுறதா இருந்தால் என்னுடைய சேனல் பார்க்க வேண்டாம், அதையும் சொல்லிட்டேன். Thank you.